ஓம் ராஜ ராஜேஸ்வரி போற்றி. உலகநாயகி போற்றி. ஓம் உமா மகேஸ்வரி போற்றி. ஓம் காஞ்சி காமாட்சியே போற்றி. ஆட்சியே போற்றி. ஓம் கருமாரி அம்மனே போற்றி. ஓம் அகிலாண்டேஸ்வரி போற்றி. ஓம் ஆதி பராசக்தி போற்றி. ஓம் அபிராமி தாயே போற்றி. ஓம் அங்காள பரமேஸ்வரி போற்றி. ஓம் ராஜ ராஜேஸ்வரி போற்றி. ஓம் உலகநாயகி போற்றி. ஓம் உமா மகேஸ்வரி போற்றி. ஓம் காஞ்சி காமாட்சியே போற்றி. ஓம் காசி விசாலாட்சியே போற்றி. ஓம் கருமாரி அம்மனே போற்றி. ஓம் அகிலாண்டேஸ்வரி போற்றி. ஓம் ஆதி பராசக்தி போற்றி. ஓம் அபிராமி தாயே போற்றி. ஓம் அங்காள பரமேஸ்வரி போற்றி. ஓம் ராஜ ராஜேஸ்வரி போற்றி. ஓம் உலகநாயகி போற்றி. ஓம் உமா மகேஸ்வரி போற்றி. ஓம் காஞ்சி காமாட்சியே போற்றி. ஓம் காசி விசாலாட்சியே போற்றி. ஓம் கருமாரி அம்மனே போற்றி. ஓம் அகிலாண்டேஸ்வரி போற்றி. ஓம் ஆதி பராசக்தி போற்றி. ஓம் அபிராமி தாயே போற்றி. ஓம் அங்காள பரமேஸ்வரி போற்றி. ஓம் ராஜ ராஜேஸ்வரி போற்றி. ஓம் உலகநாயகி போற்றி. ஓம் உமா மகேஸ்வரி போற்றி. ஓம் காஞ்சி காமாட்சியே போற்றி. ஓம் காசி விசாலாட்சியே போற்றி. ஓம் கருமாரி அம்மனே போற்றி. ஓம் அகிலாண்டேஸ்வரி போற்றி. ஓம் ஆதி பராசக்தி போற்றி. ஓம் அபிராமி தாயே போற்றி. ஓம் அங்காள பரமேஸ்வரி போற்றி. ஓம் ராஜ ராஜேஸ்வரி போற்றி. ஓம் உலகநாயகி போற்றி. ஓம் உமா மகேஸ்வரி போற்றி. ஓம் காஞ்சி காமாட்சியே போற்றி. ஓம் காசி விசாலாட்சியே போற்றி. ஓம் கருமாரி அம்மனே போற்றி. ஓம் அகிலாண்டேஸ்வரி போற்றி. ஓம் ஆதி பராசக்தி போற்றி. ஓம் அபிராமி தாயே போற்றி. ஓம் அங்காள பரமேஸ்வரி போற்றி. ஓம் ராஜ ராஜேஸ்வரி போற்றி. ஓம் உலகநாயகி போற்றி. ஓம் உமா மகேஸ்வரி போற்றி. ஓம் காஞ்சி காமாட்சியே போற்றி. ஓம் காசி விசாலாட்சியே போற்றி. ஓம் கருமாரி அம்மனே போற்றி. ஓம் அகிலாண்டேஸ்வரி போற்றி. ஓம் ஆதி பராசக்தி போற்றி. ஓம் அபிராமி தாயே போற்றி. ஓம் அங்காள பரமேஸ்வரி போற்றி. ஓம் ராஜ ராஜேஸ்வரி போற்றி. ஓம் உலகநாயகி போற்றி. ஓம் உமா மகேஸ்வரி போற்றி. ஓம் காஞ்சி காமாட்சியே போற்றி. ஓம் காசி விசாலாட்சியே போற்றி. ஓம் கருமாரி அம்மனே போற்றி.
ஓம் அகிலாண்டேஸ்வரி போற்றி. ஓம் ஆதி பராசக்தி போற்றி. ஓம் அபிராமி தாயே போற்றி. ஓம் அங்காள பரமேஸ்வரி போற்றி. ஓம் ராஜராஜேஸ்வரி போற்றி. ஓம் உலகநாயகி போற்றி. ஓம் உமா மகேஸ்வரி போற்றி. ஓம் காஞ்சி காமாட்சியே போற்றி. ஓம் காசி விசாலாட்சியே போற்றி. ஓம் கருமாரி அம்மனே போற்றி. ஓம் அகிலாண்டேஸ்வரி போற்றி. ஓம் ஆதி பராசக்தி போற்றி. ஓம் அபிராமி தாயே போற்றி. ஓம் அங்காள பரமேஸ்வரி போற்றி. ஓம் ராஜராஜேஸ்வரி போற்றி. ஓம் உலகநாயகி போற்றி. ஓம் உமா மகேஸ்வரி போற்றி. ஓம் காஞ்சி காமாட்சியே போற்றி. ஓம் காசி விசாலா ஓம் அகிலாண்டேஸ்வரி போற்றி. ஓம் ஆதி பராசக்தி போற்றி. ஓம் அபிராமி தாயே போற்றி. ஓம் அங்காள பரமேஸ்வரி போற்றி. ஓம் ராஜராஜேஸ்வரி போற்றி. ஓம் உலகநாயகி போற்றி. ஓம் உமா மகேஸ்வரி போற்றி. ஓம் காஞ்சி காமாட்சியே போற்றி. ஓம் காசி விசாலாட்சியே போற்றி. ஓம் கருமாரி அம்மனே போற்றி. ஓம் அகிலாண்டேஸ்வரி போற்றி. ஓம் ஆதி பராசக்தி போற்றி. ஓம் அபிராமி தாயே போற்றி. ஓம் அங்காள பரமேஸ்வரி போற்றி. ஓம் ராஜராஜேஸ்வரி போற்றி. ஓம் உலகநாயகி போற்றி. ஓம் உமா மகேஸ்வரி போற்றி. ஓம் காஞ்சி காமாட்சியே போற்றி. ஓம் காசி விசாலாட்சியே போற்றி. ஓம் கருமாரி அம்மனே போற்றி. ஓம் அகிலாண்டேஸ்வரி போற்றி. ஓம் ஆதி பராசக்தி போற்றி. ஓம் அபிராமி தாயே போற்றி. ஓம் அங்காள பரமேஸ்வரி போற்றி. ஓம் ராஜராஜேஸ்வரி போற்றி. ஓம் உலகநாயகி போற்றி. ஓம் உமா மகேஸ்வரி போற்றி. ஓம் காஞ்சி காமாட்சியே போற்றி. ஓம் காசி விசாலாட்சியே போற்றி. ஓம் கருமாரி அம்மனே போற்றி. ஓம் அகிலாண்டேஸ்வரி போற்றி. ஓம் ஆதி பராசக்தி போற்றி. ஓம் அபிராமி தாயே போற்றி. ஓம் அங்காள பரமேஸ்வரி போற்றி. ஓம் ராஜராஜேஸ்வரி போற்றி. ஓம் உலகநாயகி போற்றி. ஓம் உமா மகேஸ்வரி போற்றி. ஓம் காஞ்சி காமாட்சியே போற்றி. ஓம் காசி விசாலாட்சியே போற்றி. ஓம் கருமாரி அம்மனே போற்றி.
ஓம் அகிலாண்டேஸ்வரி போற்றி. ஓம் ஆதி பராசக்தி போற்றி. ஓம் அபிராமி தாயே போற்றி. ஓம் அங்காள பரமேஸ்வரி போற்றி. ஓம் ராஜராஜேஸ்வரி போற்றி. ஓம் உலகநாயகி போற்றி. ஓம் உமா மகேஸ்வரி போற்றி. ஓம் காஞ்சி காமாட்சியே போற்றி. ஓம் காசி விசாலாட்சியே போற்றி. ஓம் கருமாரி அம்மனே போற்றி. ஓம் அகிலாண்டேஸ்வரி போற்றி. ஓம் ஆதி பராசக்தி போற்றி. ஓம் அபிராமி தாயே போற்றி. ஓம் அங்காள பரமேஸ்வரி போற்றி. ஓம் ராஜராஜேஸ்வரி போற்றி. ஓம் உலகநாயகி போற்றி. ஓம் உமா மகேஸ்வரி போற்றி. ஓம் காஞ்சி காமாட்சியே போற்றி. ஓம் காசி விசாலாட்சியே போற்றி. ஓம் கருமாரி அம்மனே போற்றி. ஓம் அகிலாண்டேஸ்வரி போற்றி. ஓம் ஆதி பராசக்தி போற்றி. ஓம் அபிராமி தாயே போற்றி. ஓம் அங்காள பரமேஸ்வரி போற்றி. ஓம் ராஜராஜேஸ்வரி போற்றி. ஓம் உலகநாயகி போற்றி. ஓம் உமா மகேஸ்வரி போற்றி. ஓம் காஞ்சி காமாட்சியே போற்றி. ஓம் காசி விசாலாட்சியே போற்றி. ஓம் கருமாரி அம்மனே போற்றி. ஓம் அகிலாண்டேஸ்வரி போற்றி. ஓம் ஆதி பராசக்தி போற்றி. ஓம் அபிராமி தாயே போற்றி. ஓம் அங்காள பரமேஸ்வரி போற்றி. ஓம் ராஜராஜேஸ்வரி போற்றி. ஓம் உலகநாயகி போற்றி. ஓம் உமா மகேஸ்வரி போற்றி. ஓம் காஞ்சி காமாட்சியே போற்றி. ஓம் காசி விசாலாட்சியே போற்றி. ஓம் கருமாரி அம்மனே போற்றி. ஓம் அகிலாண்டேஸ்வரி போற்றி. ஓம் ஆதி பராசக்தி போற்றி. ஓம் அபிராமி தாயே போற்றி. ஓம் அங்காள பரமேஸ்வரி போற்றி. ஓம் ராஜராஜேஸ்வரி போற்றி. ஓம் உலகநாயகி போற்றி. ஓம் உமா மகேஸ்வரி போற்றி. ஓம் காஞ்சி காமாட்சியே போற்றி. ஓம் காசி விசாலாட்சியே போற்றி. ஓம் கருமாரி அம்மனே போற்றி. ஓம் அகிலாண்டேஸ்வரி போற்றி. ஓம் ஆதி பராசக்தி போற்றி. ஓம் அபிராமி தாயே போற்றி. ஓம் அங்காள பரமேஸ்வரி போற்றி. ஓம் ராஜராஜேஸ்வரி போற்றி. ஓம் உலகநாயகி போற்றி. ஓம் உமா மகேஸ்வரி போற்றி. ஓம் காஞ்சி காமாட்சியே போற்றி. ஓம் காசி விசாலாட்சியே போற்றி. ஓம் கருமாரி அம்மனே போற்றி.
ஓம் அகிலாண்டேஸ்வரி போற்றி. ஓம் ஆதி பராசக்தி போற்றி. ஓம் அபிராமி தாயே போற்றி. ஓம் அங்காள பரமேஸ்வரி போற்றி. ஓம் ராஜ ராஜேஸ்வரி போற்றி. ஓம் உலகநாயகி போற்றி. ஓம் உமா மகேஸ்வரி போற்றி. ஓம் காஞ்சி காமாட்சியே போற்றி. ஓம் காசி விசாலாட்சியே போற்றி. ஓம் கருமாரி அம்மனே போற்றி. ஓம் அகிலாண்டேஸ்வரி போற்றி. ஓம் ஆதி பராசக்தி போற்றி. ஓம் அபிராமி தாயே போற்றி. ஓம் அங்காள பரமேஸ்வரி போற்றி. ஓம் ராஜ ராஜேஸ்வரி போற்றி. ஓம் உலகநாயகி போற்றி. ஓம் உமா மகேஸ்வரி போற்றி. ஓம் காஞ்சி காமாட்சியே போற்றி. ஓம் காசி விசாலாட்சியே போற்றி. ஓம் கருமாரி அம்மனே போற்றி. ஓம் அகிலாண்டேஸ்வரி போற்றி. ஓம் ஆதி பராசக்தி போற்றி. ஓம் அபிராமி தாயே போற்றி. ஓம் அங்காள பரமேஸ்வரி போற்றி. ஓம் ராஜ ராஜேஸ்வரி போற்றி. ஓம் உலகநாயகி போற்றி. ஓம் உமா மகேஸ்வரி போற்றி. ஓம் காஞ்சி காமாட்சியே போற்றி. ஓம் காசி விசாலாட்சியே போற்றி. ஓம் கருமாரி அம்மனே போற்றி. ஓம் அகிலாண்டேஸ்வரி போற்றி. ஓம் ஆதி பராசக்தி போற்றி. ஓம் அபிராமி தாயே போற்றி. ஓம் அங்காள பரமேஸ்வரி போற்றி. ஓம் ராஜ ராஜேஸ்வரி போற்றி. ஓம் உலகநாயகி போற்றி. ஓம் உமா மகேஸ்வரி போற்றி. ஓம் காஞ்சி காமாட்சியே போற்றி. ஓம் காசி விசாலாட்சியே போற்றி. ஓம் கருமாரி அம்மனே போற்றி. ஓம் அகிலாண்டேஸ்வரி போற்றி. ஓம் ஆதி பராசக்தி போற்றி. ஓம் அபிராமி தாயே போற்றி. ஓம் அங்காள பரமேஸ்வரி போற்றி. ஓம் ராஜ ராஜேஸ்வரி போற்றி. ஓம் உலகநாயகி போற்றி. ஓம் உமா மகேஸ்வரி போற்றி. ஓம் காஞ்சி காமாட்சியே போற்றி. ஓம் காசி விசாலாட்சியே போற்றி. ஓம் கருமாரி அம்மனே போற்றி. ஓம் அகிலாண்டேஸ்வரி போற்றி. ஓம் ஆதி பராசக்தி போற்றி. ஓம் அபிராமி தாயே போற்றி. ஓம் அங்காள பரமேஸ்வரி போற்றி. ஓம் ராஜ ராஜேஸ்வரி போற்றி. ஓம் உலகநாயகி போற்றி. ஓம் உமா மகேஸ்வரி போற்றி. ஓம் காஞ்சி காமாட்சியே போற்றி. ஓம் காசி விசாலாட்சியே போற்றி. ஓம் கருமாரி அம்மனே போற்றி.
ஓம் அகிலாண்டேஸ்வரி போற்றி. ஓம் ஆதி பராசக்தி போற்றி. ஓம் அபிராமி தாயே போற்றி. ஓம் அங்காள பரமேஸ்வரி போற்றி. ஓம் ராஜராஜேஸ்வரி போற்றி. ஓம் உலகநாயகி போற்றி. ஓம் உமா மகேஸ்வரி போற்றி. ஓம் காஞ்சி காமாட்சியே போற்றி. ஓம் காசி விசாலாட்சியே போற்றி. ஓம் கருமாரி அம்மனே போற்றி. ஓம் அகிலாண்டேஸ்வரி போற்றி. ஓம் ஆதி பராசக்தி போற்றி. ஓம் அபிராமி தாயே போற்றி. ஓம் அங்காள பரமேஸ்வரி போற்றி. ஓம் ராஜராஜேஸ்வரி போற்றி. ஓம் உலகநாயகி போற்றி. ஓம் உமா மகேஸ்வரி போற்றி. ஓம் காஞ்சி காமாட்சியே போற்றி. ஓம் காசி விசாலாட்சியே போற்றி. ஓம் கருமாரி அம்மனே போற்றி. ஓம் அகிலாண்டேஸ்வரி போற்றி. ஓம் ஆதி பராசக்தி போற்றி. ஓம் அபிராமி தாயே போற்றி. ஓம் அங்காள பரமேஸ்வரி போற்றி. ஓம் ராஜராஜேஸ்வரி போற்றி. ஓம் உலகநாயகி போற்றி. ஓம் உமா மகேஸ்வரி போற்றி. ஓம் காஞ்சி காமாட்சியே போற்றி. ஓம் காசி விசாலாட்சியே போற்றி. ஓம் கருமாரி அம்மனே போற்றி. ஓம் அகிலாண்டேஸ்வரி போற்றி. ஓம் ஆதி பராசக்தி போற்றி. ஓம் அபிராமி தாயே போற்றி. ஓம் அங்காள பரமேஸ்வரி போற்றி. ஓம் ராஜராஜேஸ்வரி போற்றி. ஓம் உலகநாயகி போற்றி. ஓம் உமா மகேஸ்வரி போற்றி. ஓம் காஞ்சி காமாட்சியே போற்றி. ஓம் காசி விசாலாட்சியே போற்றி. ஓம் கருமாரி அம்மனே போற்றி. ஓம் அகிலாண்டேஸ்வரி போற்றி. ஓம் ஆதி பராசக்தி போற்றி. ஓம் அபிராமி தாயே போற்றி. ஓம் அங்காள பரமேஸ்வரி போற்றி. ஓம் ராஜராஜேஸ்வரி போற்றி. ஓம் உலகநாயகி போற்றி. ஓம் உமா மகேஸ்வரி போற்றி. ஓம் காஞ்சி காமாட்சியே போற்றி. ஓம் காசி விசாலாட்சியே போற்றி. ஓம் கருமாரி அம்மனே போற்றி. ஓம் அகிலாண்டேஸ்வரி போற்றி. ஓம் ஆதி பராசக்தி போற்றி. ஓம் அபிராமி தாயே போற்றி. ஓம் அங்காள பரமேஸ்வரி போற்றி. ஓம் ராஜராஜேஸ்வரி போற்றி. ஓம் உலகநாயகி போற்றி. ஓம் உமா மகேஸ்வரி போற்றி. ஓம் காஞ்சி காமாட்சியே போற்றி. ஓம் காசி விசாலாட்சியே போற்றி. ஓம் கருமாரி அம்மனே போற்றி.
ஓம் அகிலாண்டேஸ்வரி போற்றி. ஓம் ஆதி பராசக்தி போற்றி. ஓம் அபிராமி தாயே போற்றி. ஓம் அங்காள பரமேஸ்வரி போற்றி. ஓம் ராஜராஜேஸ்வரி போற்றி. ஓம் உலகநாயகி போற்றி. ஓம் உமா மகேஸ்வரி போற்றி. ஓம் காஞ்சி காமாட்சியே போற்றி. ஓம் காசி விசாலாட்சியே போற்றி. ஓம் கருமாரி அம்மனே போற்றி. ஓம் அகிலாண்டேஸ்வரி போற்றி. ஓம் ஆதி பராசக்தி போற்றி. ஓம் அபிராமி தாயே போற்றி. ஓம் அங்காள பரமேஸ்வரி போற்றி. ஓம் ராஜராஜேஸ்வரி போற்றி. ஓம் உலகநாயகி போற்றி. ஓம் உமா மகேஸ்வரி போற்றி. ஓம் காஞ்சி காமாட்சியே போற்றி. ஓம் காசி விசாலாட்சியே போற்றி. ஓம் கருமாரி அம்மனே போற்றி. ஓம் அகிலாண்டேஸ்வரி போற்றி. ஓம் ஆதி பராசக்தி போற்றி. ஓம் அபிராமி தாயே போற்றி. ஓம் அங்காள பரமேஸ்வரி போற்றி. ஓம் ராஜராஜேஸ்வரி போற்றி. ஓம் உலகநாயகி போற்றி. ஓம் உமா மகேஸ்வரி போற்றி. ஓம் காஞ்சி காமாட்சியே போற்றி. ஓம் காசி விசாலாட்சியே போற்றி. ஓம் கருமாரி அம்மனே போற்றி. ஓம் அகிலாண்டேஸ்வரி போற்றி. ஓம் ஆதி பராசக்தி போற்றி. ஓம் அபிராமி தாயே போற்றி. ஓம் அங்காள பரமேஸ்வரி போற்றி. ஓம் ராஜராஜேஸ்வரி போற்றி. ஓம் உலகநாயகி போற்றி. ஓம் உமா மகேஸ்வரி போற்றி. ஓம் காஞ்சி காமாட்சியே போற்றி. ஓம் காசி விசாலாட்சியே போற்றி. ஓம் கருமாரி அம்மனே போற்றி. ஓம் அகிலாண்டேஸ்வரி போற்றி. ஓம் ஆதி பராசக்தி போற்றி. ஓம் அபிராமி தாயே போற்றி. ஓம் அங்காள பரமேஸ்வரி போற்றி. ஓம் ராஜராஜேஸ்வரி போற்றி. ஓம் உலகநாயகி போற்றி. ஓம் உமா மகேஸ்வரி போற்றி. ஓம் காஞ்சி காமாட்சியே போற்றி. ஓம் காசி விசாலாட்சியே போற்றி. ஓம் கருமாரி அம்மனே போற்றி. ஓம் அகிலாண்டேஸ்வரி போற்றி. ஓம் ஆதி பராசக்தி போற்றி. ஓம் அபிராமி தாயே போற்றி. ஓம் அங்காள பரமேஸ்வரி போற்றி. ஓம் ராஜராஜேஸ்வரி போற்றி. ஓம் உலகநாயகி போற்றி. ஓம் உமா மகேஸ்வரி போற்றி. ஓம் காஞ்சி காமாட்சியே போற்றி. ஓம் காசி விசாலாட்சியே போற்றி. ஓம் கருமாரி அம்மனே போற்றி.
ஓம் அகிலாண்டேஸ்வரி போற்றி. ஓம் ஆதி பராசக்தி போற்றி. ஓம் அபிராமி தாயே போற்றி. ஓம் அங்காள பரமேஸ்வரி போற்றி. ஓம் ராஜராஜேஸ்வரி போற்றி. ஓம் உலகநாயகி போற்றி. ஓம் உமா மகேஸ்வரி போற்றி. ஓம் காஞ்சி காமாட்சியே போற்றி. ஓம் காசி விசாலாட்சியே போற்றி. ஓம் கருமாரி அம்மனே போற்றி. ஓம் அகிலாண்டேஸ்வரி போற்றி. ஓம் ஆதி பராசக்தி போற்றி. ஓம் அபிராமி தாயே போற்றி. ஓம் அங்காள பரமேஸ்வரி போற்றி. ஓம் ராஜராஜேஸ்வரி போற்றி. ஓம் உலகநாயகி போற்றி. ஓம் உமா மகேஸ்வரி போற்றி. ஓம் காஞ்சி காமாட்சியே போற்றி. ஓம் காசி விசாலாட்சியே போற்றி. ஓம் கருமாரி அம்மனே போற்றி. ஓம் அகிலாண்டேஸ்வரி போற்றி. ஓம் ஆதி பராசக்தி போற்றி. ஓம் அபிராமி தாயே போற்றி. ஓம் அங்காள பரமேஸ்வரி போற்றி. ஓம் ராஜராஜேஸ்வரி போற்றி. ஓம் உலகநாயகி போற்றி. ஓம் உமா மகேஸ்வரி போற்றி. ஓம் காஞ்சி காமாட்சியே போற்றி. ஓம் காசி விசாலாட்சியே போற்றி. ஓம் கருமாரி அம்மனே போற்றி. ஓம் அகிலாண்டேஸ்வரி போற்றி. ஓம் ஆதி பராசக்தி போற்றி. ஓம் அபிராமி தாயே போற்றி. ஓம் அங்காள பரமேஸ்வரி போற்றி. ஓம் ராஜராஜேஸ்வரி போற்றி. ஓம் உலகநாயகி போற்றி. ஓம் உமா மகேஸ்வரி போற்றி. ஓம் காஞ்சி காமாட்சியே போற்றி. ஓம் காசி விசாலாட்சியே போற்றி. ஓம் கருமாரி அம்மனே போற்றி. ஓம் அகிலாண்டேஸ்வரி போற்றி. ஓம் ஆதி பராசக்தி போற்றி. ஓம் அபிராமி தாயே போற்றி. ஓம் அங்காள பரமேஸ்வரி போற்றி. ஓம் ராஜராஜேஸ்வரி போற்றி. ஓம் உலகநாயகி போற்றி. ஓம் உமா மகேஸ்வரி போற்றி. ஓம் காஞ்சி காமாட்சியே போற்றி. ஓம் காசி விசாலாட்சியே போற்றி. ஓம் கருமாரி அம்மனே போற்றி. ஓம் அகிலாண்டேஸ்வரி போற்றி. ஓம் ஆதி பராசக்தி போற்றி. ஓம் அபிராமி தாயே போற்றி. ஓம் அங்காள பரமேஸ்வரி போற்றி. ஓம் ராஜராஜேஸ்வரி போற்றி. ஓம் உலகநாயகி போற்றி. ஓம் உமா மகேஸ்வரி போற்றி. ஓம் காஞ்சி காமாட்சியே போற்றி. ஓம் காசி விசாலாட்சியே போற்றி. ஓம் கருமாரி அம்மனே போற்றி.
ஓம் அகிலாண்டேஸ்வரி போற்றி. ஓம் ஆதி பராசக்தி போற்றி. ஓம் அபிராமி தாயே போற்றி. ஓம் அங்காள பரமேஸ்வரி போற்றி. ஓம் ராஜராஜேஸ்வரி போற்றி. ஓம் உலகநாயகி போற்றி. ஓம் உமா மகேஸ்வரி போற்றி. ஓம் காஞ்சி காமாட்சி போற்றி. ஓம் காசி விசாலாட்சியை போற்றி. ஓம் கருமாரி அம்மனே போற்றி. ஓம் அகிலாண்டேஸ்வரி போற்றி. ஓம் ஆதி பராசக்தி போற்றி. ஓம் அபிராமி தாயே போற்றி. ஓம் அங்காள பரமேஸ்வரி போற்றி. ஓம் ராஜராஜேஸ்வரி போற்றி. ஓம் உலகநாயகி போற்றி. ஓம் உமா மகேஸ்வரி போற்றி. ஓம் காஞ்சி காமாட்சியே போற்றி. ஓம் காசி விசாலாட்சியே போற்றி. ஓம் கருமாரி அம்மனே போற்றி. ஓம் அகிலாண்டேஸ்வரி போற்றி. ஓம் ஆதி பராசக்தி போற்றி. ஓம் அபிராமி தாயே போற்றி. ஓம் அங்காள பரமேஸ்வரி போற்றி. ஓம் ராஜராஜேஸ்வரி போற்றி. ஓம் உலகநாயகி போற்றி. ஓம் உமா மகேஸ்வரி போற்றி. ஓம் காஞ்சி காமாட்சியே போற்றி. ஓம் காசி விசாலாட்சியே போற்றி. ஓம் கருமாரி அம்மனே போற்றி. ஓம் அகிலாண்டேஸ்வரி போற்றி. ஓம் ஆதி பராசக்தி போற்றி. ஓம் அபிராமி தாயே போற்றி. ஓம் அங்காள பரமேஸ்வரி போற்றி. ஓம் ராஜராஜேஸ்வரி போற்றி. ஓம் உலகநாயகி போற்றி. ஓம் உமா மகேஸ்வரி போற்றி. ஓம் காஞ்சி காமாட்சியே போற்றி. ஓம் காசி விசாலாட்சியே போற்றி.